உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். பெருவெளி பெருவெளின்னு சொல்றீங்களே, பெருவெளி என்று வள்ளல் பெருமானார் எந்த இடத்திலாவது வடலூர் பார்வதிபுரத்தை, அதாவது உத்தரஞான சிதம்பரத்தை குறிப்பிட்டிருக்கிறாரா என்று சிலர் எம்மிடம் கேள்வி எழுப்பினார்கள். அப்படி குறிப்பிட்டிருந்தால் அதை தயவுசெய்து காணொலியாக இடுங்கள் என்றும் வேண்டுகோள் விடுத்திருந்தார்கள். அவர்களுக்காகவும் உலக மக்கள் அறிந்து கொள்வதற்காகவுமே இந்த காணொலியை இந்த தலைப்பில் நாம் இடுகிறோம். வள்ளல் பெருமானார் தெள்ளத் தெளிவாக பெருவெளி தலம் என்றே குறிப்பிடுகிறார் உத்தரஞான சிதம்பரத்தை. நீங்கள் ஆறாம் திருமுறையினுடைய இடைப்பகுதி அல்லது உத்தரஞான சிதம்பர பகுதி என்கிற ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்களுடைய திரு அருட்பா பதிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் திருமுறை இடைப்பகுதி அல்லது உத்தரஞான சிதம்பர பகுதி என்கிற இந்த நூலில் 23வது பக்கத்தில் 17வது பாடல், சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனியருட் பெருவெளி தலத்தெழுஞ்சுடரே, வந்திர விடையெனக் கருளமுதளித்தே வாழ்க என்றருளிய வாழ்முதற் பொருளே, மந்திரமே என்னை வளர்க்கின்ற மருந்தே, மாநிலத்திடை என்னை வருவித்த பதியே, தந்திரம் யாவையும் உடைய மெய்ப்பொருளே, தனிநடராஜ என் சற்குரு மணியே என்கிற இந்த பாடலில் பாருங்க. சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனி அருட்பெருவெளி தலத்து எழுந்த சுடரே அப்படிங்கிறாங்க. இந்த இரண்டு வரிகளிலேயே வள்ளல் பெருமானார் ஒட்டுமொத்தமாக அந்த ஞான சபை எதற்காக கட்டப்பட்டது, அது எதற்காக தெற்கு நோக்கி கட்டப்பட்டது, அங்கே எதற்கு வந்து சோதி தரிசனம் காண்பிக்கப்படுகிறது என்பதை தெள்ளத் தெளிவாக விளக்கமாக கூறியிருக்காங்க. என்ன சொல்றாங்க? சந்திர சூரியர் ஒளி பெற விளங்கும் முழு நிலவு நாள் தான் தைப்பூச நாள். அன்று வடக்கு நோக்கி, அதாவது ஞான சபையை நோக்கி நின்று நாம் வணங்கும் பொழுது வலக்கண்ணே சூரியனும் இடக்கண்ணே சந்திரனும் நெற்றி பொட்டுக்கு நேரே சோதியும் தெரியும் அப்படிங்கிறதான் அந்த ஞான சபையினுடைய விளக்கம். அதற்கு ஐயா சொல்றாங்க பாருங்க, சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும், சந்திரனும் சூரியனும் ஒளிபெற விளங்கும் தனி அருள் பெருவெளித்தலம். தனி அருள் பெருவெளித்தலம்னே சொல்றாங்க. பெருவெளித்தலம் அப்படின்னு அழகாக அந்த இடத்துக்கு ஞான சபைக்கு வந்து சொல்லக்கூடியது வந்து நம்ம அந்த தலம் இந்த தலம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதற்கு பெருவெளித்தலம் என்றே சொல்றாங்க. அதில் என்ன சொல்றாங்க? தனி அருட் பெருவெளி தலத்து எழுந்த சுடரே அப்படின்றாங்க. அப்போ அக்கினி வந்துருச்சு. சூரியன், சந்திரன், அக்கினி என்கிற மூன்று விளக்கத்தையுமே வள்ளல் பெருமானார் இந்த இரண்டு வரிகளிலேயே கொடுத்துட்டாங்க. இதைவிட அது பெருவெளி என்கிற பெயருக்கு வந்து நீங்கள் வேறு என்ன விளக்கம் தேவை?
என்ன பிரச்சனைனா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா அரைவேக்காடுகள் வந்து கொஞ்சமும் வந்து திருவருட்பாவையும் வாசிப்பதில்லை, எந்த ஒரு உரைநடை பகுதியும் வாசிப்பதில்லை, அல்லது நல்ல உரைகளை அளித்துள்ள சான்றோர்களுடைய கருத்துக்களையும் வாசிப்பதில்லை. இணையதளங்களில் ஒன்றிரண்டு கட்டுரைகள் மட்டும்தான் ஓரளவுக்கு அதன் பக்கத்தில் செல்கிறதே தவிர அதிலும் வந்து சரியான விளக்கங்கள் இல்லை. இன்று சாதுக்களாகவும் அதே போல சன்மார்க்கர்களாகவும் இருக்கக்கூடியவர்களும் அதன் விளக்கத்தை தர முன்வருவதில்லை என இப்படிப்பட்ட அருட்பாவிற்கும் அதே போல வள்ளல் பெருமானாருடைய உபதேசங்களையும் அவருடைய உரைநடைகளையும் இவற்றையெல்லாம் மிகச்சரியாக மக்களுக்கு எடுத்துச் சொல்வதற்கு ஆள் இல்லாத குறையினால்தான் இத்தனை குளறுபடிகளும் நேருகிறதே தவிர வள்ளல் பெருமானாரால் எந்த குளறுபடியும் நேரவில்லை. இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வள்ளல் பெருமானார் சித்தி பெற்றதற்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆடூர் சிவாச்சாரியார் என்கிற அந்த தீட்சிதரால் தான் அத்தனை குழப்பங்களும் நேரிட்டதே. அவரை அனுமதித்து வேடிக்கை பார்த்த அறியாத மக்களால் தான் அத்தனை குளறுபடிகளும் நேரிட்டதே தவிர வள்ளல் பெருமானாரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவராலும் எந்த குளறுபடியும் நேரவில்லை என்பதை நாம் பார்க்கிறோம். எல்லை கடந்து போகும்போது தான் வள்ளல் பெருமானார் யாரையாவது இங்கே வந்து ஈர்த்து அவர்களை அங்கே சென்று அதை காத்து வர செய்திருக்கிறாரே தவிர வள்ளல் பெருமானார் நினைத்தால் ஒரு வினாடியில் அவற்றையெல்லாம் சரி செய்து விட முடியும். ஆனால் பெருமானாருக்கு இது மட்டும் வேலை அல்ல அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். தருமச்சாலை பெருமானார் உணவு உண்ணுவதற்காக கட்டப்பட்டதல்ல. அவர் உணவே உண்ண வேண்டிய அவசியமில்லாத அந்த நிலைக்கு சென்றவர். அவருக்கு ஞானத்தை அடைய வேண்டியதற்கு அவருக்கு சபை தேவையில்லை. அவர் இந்த மானுட மக்களுக்காகத்தான் தர்மசாலையும் ஞானசபையும் கட்டி வைத்தாரே தவிர தனக்காக கட்டிக்கொள்ளவில்லை. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாமல் பல பேர் வந்து உளறி கொட்டி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த தர்மசாலை மூலமாகவும் ஞானசபை மூலமாகவும் தான் பெற்ற பலன் என்ன அப்படிங்கிறத மக்களுக்கு வந்து சொல்கிறார். இவ்வாறு நீங்களும் பெறலாம் என்பதை சொல்வதற்காக உத்தரஞான சிதம்பரம் மாலையில் பாடல்களை எழுதியிருக்காங்க. அந்த பாடல்களை அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இப்போது பெருவழி என்பதை அந்த இடத்துக்கு பெயர் வந்து பெருவழி தலம் என்றே குறிப்பிடுறாங்க. அதனுடைய தத்துவம் ஒரே நேர்கோட்டில் சூரியனும் சந்திரனையும் பார்க்க முடியும், சுடர் என்கிற அக்னியையும் பார்க்க முடியும். இதைத்தான் சந்திர சூரியர் ஒளிபெற விளங்கும் தனியருட் பெருவழி தலத்தெழுஞ்சுடரே வந்திர விடையெனக் கருளமதளித்தே வாழ்கையென்றருளிய வாழ்முதற் பொருளே மந்திரமே என்னை வளர்க்கின்ற மருந்தே மாநிலத்திடை என்னை வருவித்த பதியே தந்திரம் யாவையும் உடைய மெய்ப்பொருளே தனிநடராஜ என் சற்குரு மணியே என்று அவ்வளவு அழகாக உருக்கமாகவும் தயவாகவும் கருணையோடும் ஐயா குறிப்பிட்டிருக்காங்க. எனவே வள்ளல் பெருமானார் ஐயா பிற்காலத்தில் இது போன்ற ஒரு மூடர் கூட்டம் வரும், வந்து சன்மார்க்கர்கள் வேடமிட்டு கண்டதையும் உளறி திரியும் என்பதையெல்லாம் உணர்ந்துதான் எல்லாவற்றையுமே தம் கைப்பட ஆவணங்களாக எழுதி வைத்திருக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். மீண்டும் மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.